நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள், அவங்களுடைய பிளஸ், அவங்களுடைய மைனஸ், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்கலாம். நீங்க மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இல்ல நீங்க வேற நட்சத்திரமாக இருந்தாலும் உங்க நட்சத்திரத்துக்கான வீடியோ பிளேலிஸ்ட்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், நீங்க போய் பார்த்துக்கலாம். இப்ப நீங்க மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேர் வந்து எந்த எழுத்துல வைக்கலாம் அப்படின்னா இந்த வே, ஓ, கா, கி, வை, ஓ இந்த எழுத்துக்கள் நாம எழுத்துக்களாக மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சொல்லப்படுது. இதுல பேர் வைக்கும் போது அந்த நட்சத்திரத்துக்கான குணநலங்கள் அதிகமாக ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த கணத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா தேவகணத்தை சேர்ந்தவங்க. நல்லா வந்து ஒரு அரசாங்கம் இல்ல ஒரு பெரிய வம்சத்திலிருந்து வந்த தேவகணத்தை சேர்ந்தவங்க தான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. நல்ல குணநலங்கள், உயரிய பண்பு, நல்ல ஒரு நிதானம், நிறைய பேர்த்த வச்சு வழி நடத்தி கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டும். ஏன்னா வந்து அந்த செவ்வாயுடைய காரகத்துல வரக்கூடிய நட்சத்திரம் நிறைய வந்து ஆளுமை தன்மை, அந்த கோபம் இதெல்லாம் வந்து இவங்க கிட்ட ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ரொம்ப ஷார்ட் டெம்பரா இருப்பாங்க. ஏதாச்சும் சொன்னோம்னா டக்குன்னு கோவப்படக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களாகத்தான் இருப்பாங்க. டக்குன்னு கோபங்கிறது வந்து ஒரு பெரிய மைனஸாகவும் சில சமயம் உங்களுக்கு போகும். அதனால வந்து அந்த கோபத்தை மட்டும் குறைச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு சொல்லக்கூடிய வந்து மிருகம் எதுன்னு பார்த்தோம்னா சாரை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப வேகமா பயணிக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. செயல்லையும் அதே மாதிரிதான் ரொம்ப வேகம் ஜாஸ்தியாகவே இருக்கும். எப்பவுமே வந்து செயல்ல வேகம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய சிந்தனைகள்ல ரொம்பவுமே நிதானம் இருக்கும். ஏன்னா ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதை எப்படி செய்யணுங்கிற அந்த எண்ணங்கள், அந்த சிந்தனைகள் ரொம்ப நிதானமாக தெளிவாக இருந்தா தான் செயலை நம்ம வேகத்தை காட்ட முடியும். இது வந்து ரிஷப ராசியில பிறக்கிறவங்களை விட மிதுன ராசியில பிறக்கிறவங்களுக்கு அந்த வேகம் ரொம்பவுமே சரியாக இருக்கும். ஏன்னா வந்து புதனுடைய ராசியான மிதுனத்தில் இருக்கிறது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அப்ப ரிஷபத்துல இருந்தா சரியில்லையான்னு கேட்டா ரிஷபத்துல இருந்தாலும் ஒண்ணும் தப்பு இல்லை. ரெண்டு ராசியிலுமே பாதி பாதி பாதங்கள் வரும். ரெண்டு பாதம் ரிஷப ராசியிலையும் மிச்ச ரெண்டு பாதம் வந்து மிதுன ராசியிலையும் வரும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து அந்த ஒரு கோபம் அதிகமாக வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் செவ்வாயுடைய காரகத்துல வர்றதுனால. சரி, உங்க நட்சத்திரத்துக்கு சொல்லக்கூடிய மரங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா கருங்கா அப்படிங்கிற ஒரு மரம் தான் உங்க நட்சத்திரத்துக்குரிய மரம். அதே மாதிரி பறவை எதுன்னு கேட்டீங்கன்னா கோழி. இதுதான் வந்து உங்க நட்சத்திரத்துக்கான பறவை. ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு நட்சத்திரம் தான். ரொம்ப அதிர்ஷ்டமான ஆளு, ரொம்ப சிறப்பான ஆளு, ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சந்திரமுகியில சொல்ற மாதிரி பேய்களுக்கெல்லாம் பிடிச்ச நட்சத்திரம் அப்படியெல்லாம் கிடையாது. இது பொதுவாகவே ரொம்ப நல்ல நட்சத்திரம் தான். தேவகணத்தை சேர்ந்த எல்லா நட்சத்திரமுமே ரொம்பவுமே சிறப்பான நட்சத்திரம். எந்த தோஷம் இல்லாத ஒரு நல்ல நட்சத்திரமாகத்தான் இது இருக்கும். பிறக்கும் போது அந்த செவ்வாய் தசை இருக்கிறங்காட்டி இவங்களுடைய வேகம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. பிறந்ததுல இருந்து நடக்கிறதாகட்டும் ஓடுறதாகட்டும் எதுவாக இருந்தாலும் அந்த சீக்கிரமா அதை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. சீக்கிரமா நடந்துருவாங்க, சீக்கிரமா பேசிடுவாங்க, ஓடுறது பிடிக்கிறது எல்லாமே அந்த சின்ன வயசுல பார்த்தோம்னா ரொம்ப ஃபோர்ஸா இருப்பாங்க. உம் அப்பவே வந்து கோபம், சண்டை இது எல்லாத்தையும் வந்து சிறு வயசுலயே நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு கோபமும் அவசரமும் கண்டிப்பாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு வயசுலயே அந்த ராகு தசையானது வந்துடும். சின்ன வயசுல ராகு தசை வர்றது அப்படி ஒண்ணும் பெரிய நல்லது கிடையாது. ஏன்னா வந்து ஒரு அபரிமிதமான வளர்ச்சியும் ஒரு பெரிய மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு தசை தான் ராகு. அது பருவ வயசுல வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வயசுல அது யோக தசையாக வந்தது அப்படின்னா படிப்புல இவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்து நல்லா படிப்பாங்க. அதாவது வந்து படிப்பிலேயே வந்து ரொம்ப வித்தியாசமா படிக்கக்கூடிய ஆட்களாக, ரொம்ப வேகமா படிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இப்போ ஒரு சிலரெல்லாம் பார்த்தோம்னா சின்ன வயசுலயே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி நாலேஜ் இருக்கும். ஒரு பொருளை கண்ணை மூடிட்டே தொட்டுட்டு இது என்ன கலரு, இது என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு அது என்ன அப்படிங்கிறத சொல்றது. அதே மாதிரி வந்து இந்த கால்குலேட் பண்றது. இப்போ முப்பத்தி ரெண்டு நூத்தி எண்பத்தி ரெண்டு எவ்வளோன்னா நம்ம கால்குலேட்டர்ல போடுறதை விட இவங்க ஸ்பீடா சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நாலேஜ் எல்லாமே இந்த ராகு தசையானது தரும். அது வந்து யோகமாக இருந்தது அப்படின்னா புதனுடன் சேர்ந்து குருவோட பார்வையில சுக்கிரனோட சேர்க்கையில இந்த ராகு இருந்ததுன்னா இந்த அபரிவிதமான அறிவுகளை கண்டிப்பாக தரும். சின்ன வயசுலயே பேர் புகழ் ஒரு உச்ச நிலைக்கு போறது இது எல்லாமே வந்து ராகு வலுவாக இருந்ததுன்னா தரும். இப்ப சிறு வயசுலயே வந்து ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியிலயோ இல்ல ஏதோ ஒண்ணுல வந்து ஒரு பேரோ புகழோ அடைகிறாங்கன்னா அவங்களதெல்லாம் பார்த்தோம்னா அந்த ராகு யோகமா நின்று தசை நடத்தும். அதனால சின்ன வயசுல ராகு வந்ததுன்னா அவங்களுடைய அறிவு வந்து ரொம்ப அபரிவிதமாக நல்ல விதமாக இருக்கும். அந்த ராகு உங்க அவங்க ஜாதகத்துல வந்து வலிமையாக இருந்தது அப்படின்னா. அதே வந்து பலவீனமாக இருக்கும்போது வந்து அப்படியே வந்து டல் ஆயிருவாங்க. படிப்புல அப்படியே நிறைய தடைகள் வரும், படிப்புல ஆர்வங்கள் இருக்காது, எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த மாதிரிதான் வந்து அந்த பதினெட்டு வருஷமுமே போகும். அப்படியே வந்து லைஃப் ரொம்ப ஸ்லோவா போகும். எதையும் வந்து ஒரு படிப்புல டல் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபியூச்சர் எல்லாமே டல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால வந்து இந்த ராகு வலிமையாக இருக்கணும். மிருகசீரிச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இங்கில வந்து குரு தசை வந்துடும். குரு வந்து நல்ல ஒரு பொருளையும் பொருளாதாரத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும், ஆண் வாரிசுகளை கொடுக்கும். இந்த மாதிரியான நல்ல அமைப்புகள் எல்லாமே அந்த குரு தசையில உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குரு என்ன மோசமா இருந்தாலும் பெரிய அளவுல கெடுபலங்களை தராது. அந்த திருமணம், அந்த புத்திர பாக்கியம் இது எல்லாத்தையுமே தன்னுடைய திசையில கண்டிப்பாக தந்துரும் குரு வலிமையாக இருக்கும் பட்சத்துல.
இந்த குரு தசை பதினாறு வருஷம் அவங்களுக்கு யோகமாக இருந்ததுன்னா அவங்க லைஃப்ல வந்து ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்துருவாங்க. அப்ப வந்து ஒரு இருபத்தி மூணு வயசுல இருந்து குரு தசை அப்படின்னா பதினாறு வருஷம், இது ஒரு முப்பத்தொன்பது வயசு நாற்பது வயசு வரைக்கும் அவங்களுக்கு குரு தசை நடக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு சனி தசை தொடங்கும். அது ஒரு பத்தொன்பது வருஷம், நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பத்தொன்பது வயசு வரைக்கும் அந்த சனி. பொதுவா நீங்க வந்து ரிஷப ராசியில இருந்தாலும் சரி, மிதுன ராசியில இருந்தாலும் சரி, எந்த ராசியில இருந்தாலும் கண்டிப்பா இந்த சனி யோகமாகத்தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கும் சனி நட்பு தான், புதனுக்கும் சனி நட்பு தான். அதனால வந்து ரிஷப ராசியாக இருந்தாலும் மிதுன ராசியாக இருந்தாலும் சனி உங்களுக்கு யோகத்தை தான் செய்யும். நாற்பதுல இருந்து ஐம்பத்தொன்பது வரைக்கும் நல்ல விதமாகவே இருக்கும். எந்த விதமான உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா சனி உங்க ராசிக்கு யோகாதிபதியாக வர்றதுனால கெடுபலங்கள் இல்லாம நல்லபடியாகவே கொண்டுட்டு போகும். ஆக வந்து மிருகசீரிச நட்சத்திரம் வந்து ரொம்பவுமே சிறப்பு மிக்க நட்சத்திரம் தான். இதுல வந்து முதல் பாதத்துல நீங்க பிறந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சந்திரன் வந்து நவாம்சத்துல சிம்ம வீட்டுல வரும். அப்ப முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அந்த கோபங்கிறது ரொம்ப அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா வந்து இங்கேயும் செவ்வாயுடைய நட்சத்திரம், அங்கேயும் சூரியனுடைய வீடு, இடையில இந்த சுக்கிரன் ஒண்ணுதான் ரெண்டையுமே கோபத்தை சாந்தப்படுத்தும். என்ன கோபம் வந்தாலும் கொஞ்ச நேரத்துல அந்த கோபங்கிறது குறையத்தான் செய்யும். கண்டிப்பா உடனே வந்து அந்த காமான நிலைக்கு வந்துருவாங்க, சீக்கிரமே வந்துருவாங்க. இருந்தாலும் அந்த சடனா கோபம் வர்றது கண்டிப்பா இருக்கவே தான் செய்யும். அதே மாதிரி செயல்ல ஒரு வேகமும் வீரமும் கண்டிப்பாக இருக்கும். நல்ல தைரியம் மிக்கவராக இருப்பாங்க. யாருக்குமே பயந்துக்கு வரலாம் மாட்டாங்க. எதை சொல்றதுனாலும் தைரியமா சொல்லுவாங்க, உண்மையை பேசுவாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய விஷயம். இந்த மிருகசீரிசத்துல பிறந்தவங்க உண்மையை பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதே மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்துல பிறக்கும் போது நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும். நல்லா வந்து எப்பவுமே வந்து சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். செயலும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். மூணாம் பாதத்துல பிறந்தாங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை, ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கலை ரசனையும் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு அறிவாற்றலும் இருக்கும். இதை பயன்படுத்தி ரொம்ப வேகமா செயல்படக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. எதையுமே எளிதில கத்துக்குவாங்க. இவங்களுடைய கத்துக்கக்கூடிய ஒரு ஸ்பீடு வந்து ரொம்ப ஸ்பீடா இருக்கும். ரொம்ப எளிதில் ஒரு விஷயத்தை கத்துக்கக்கூடிய ஆட்கள், கண்ணுல பார்த்தாங்கன்னா கையில செய்யறாங்கன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த மிருகசீரிசம் மூணாம் பாதம் வந்து அது ரொம்பவுமே சரியாக இருக்கும். அதே மாதிரி நாலாம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு ஆஹ் கோபம் ஜாஸ்தி தான். என்னதான் வந்து அந்த புத்தி இருந்தாலும், நல்ல சிந்தனைகள் இருந்தாலும் அந்த கோபங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். வேகங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். வேகத்தோட சேர்ந்த விவேகமும் இருக்கக்கூடிய ஆட்கள் தான். இப்படி ரொம்பவுமே வந்து நிறைய சிறப்பான அம்சங்கள் இருக்குது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி இந்த காவல்துறை, இராணுவம், இதுல எல்லாத்துலயுமே ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். நாட்டு பற்றுங்கிறது இவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யறவங்கள இவங்க வந்து ரொம்ப விரும்பக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இராணுவத்துல, காவல்துறையில, செக்யூரிட்டி அமைப்புகள், இந்த மாதிரியான ஒரு இன்னொருத்தரை ப்ரொடெக்ட் பண்ற விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் தான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. இவங்களை நம்பி போனவங்களை எந்த நாளுமே கைவிடவே மாட்டாங்க. அடுத்தவங்களை பாதுகாக்கிறதுல ரொம்பவுமே திறமையான ஆட்களாக இருப்பாங்க. இவ்வளவு நல்ல குணங்கள் நிறைந்தவங்க தான் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. இவங்களோட வாழ்க்கை பயணமுமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த சிறு வயசுல வரக்கூடிய ராகுவும் இந்த குருவும் யோகமாக இருந்து விட்டா மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தான். அதிக வருடங்கள் நடக்கக்கூடிய திசைகள் யோகமாக இருந்ததுன்னா எல்லா நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களும் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகத்தான் இருக்கும். அந்த விதத்துல இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு இந்த ராகு குரு உங் அவங்க ஜாதகத்துல சிறப்பாக இருந்துட்டாலே போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். இதெல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னுமே வந்து உங்க லக்னத்தை வச்சு உங்க லக்னத்துல நின்ன கிரகங்களை வைத்து நம்ம வந்து உங்களுடைய குணங்களை ஆராய்ந்தோம்னா இன்னும் சரியாகவே சொல்ல முடியும். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.